நாளைக்கு மெம்பர்கள்ல ஜும்மால எல்லாருமே இந்த துவாவை இமாம்கள் குறிப்பாக மெம்பர்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனால மழை அதிகரிச்ச நேரத்துல சஹாபாக்கள் வந்து சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் போன வாரம் மழைக்காக துவா செஞ்சீங்க, இந்த வாரம் மழையால எங்களுக்கு பெரிய சோதனை ஏற்பட்டுருச்சுன்னு சொன்ன நேரம் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அந்த நேரம் தான் அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா அலல் ஆகாமி வல் ஜிபாலி வல் ஆஜாமி வல் அவுதியத்தி மனாபித்து ஷஜர் என்று இந்த மலையை இல்லாமலாக்குன்னு அல்லாஹ்ட்ட துவா கேட்கறது இல்லை, அதனுடைய திசைகளை திருப்பி எந்தெந்த ஓடைகளுக்கு எந்தெந்த இடங்களுக்கு ஆபத்து இல்லாம போய் சேரணுமோ அந்த இடத்துக்கு போறதுக்கு தான் அல்லாஹ் இடத்துல துவா செய்யணும். அதே நேரத்துல அல்லாஹ் இடத்துல கூட்டாக துவா செய்யறதுக்கும் அல்லாஹ் தஆலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டி இருக்கிறாங்க. இது முதல் கட்டமாக நாங்க செய்யணும். ரெண்டாவது கட்டமாக அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு மர்கஸ் ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க. அதுதான் இந்த 3 நாள் போகக்கூடிய ஜமாத்துகள் நாடலா ரீதியில ஆயிரக்கணக்கான மக்கள் இதுல போவாங்க. அவர்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க, தயவு செய்து நீங்க இந்த 3 நாளை அந்த மஸ்ஜிதுகள் பாதிக்கப்பட்ட மஸ்ஜிதுகளுக்கும் அந்த ஊருக்கும் போய் அந்த உதவியை நீங்க செய்யுங்க என்று சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மஸ்ஜிதுடைய பணியில ஆக முக்கியமான ஒன்றுதான் அது தாவத்தில் ஈடுபடுறது, தாலீம்ல ஈடுபடுறது, ஃபிக்ர் இபாதத்துல ஈடுபடுறது, ஹிதுமத்துல ஈடுபடுறது. இப்ப 4 விஷயங்கள்ல ஒன்றுதான் ஹிதுமத். இது எல்லா தாய்களுக்கும் எல்லாத்துக்கும் எல்லாம் இந்த சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். இந்த 3 நாள் இந்த 72 மணி நேரத்தை சரியாக யூட்டிலைஸ் பண்றதுக்கு இதுல டூப்ளிகேட் ஆகாம சரியான முறையில அதுல என்ன செய்யப்படணும் என்று சொன்னா, ஒன்று அதுக்குள்ள கெமிக்கல்ஸ் தேவைப்படும். அதுக்கு அல்லாஹ் உங்களுக்கு வரக்கூடிய ஜமாத்துகளுக்கு அல்லாஹ் பணத்தை தந்திருந்தா அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து இதுக்கு நீங்க செலவழிங்க. அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ்வோட பாதையில வந்து இப்படியான நேரத்துல நீங்க செலவழிக்கிறது அது ஆகப்பெரிய ஒரு ஹைராக அமையும். நாங்க எங்களுக்கு மட்டும் செலவழிக்கிறது இல்லை. இப்படியான கஷ்டத்தான நேரத்துல ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தில் ஒன்றுதான் நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு கஷ்டமான நேரங்கள்ல உதவி செய்யுமாறு வலியுறுத்தி இருக்கிறார்கள். எந்த அளவுக்குன்னா மக்கத்து மக்கள் கஷ்டத்தில் ஆகிட்டாங்க, அவங்க நபி அவங்களோட விரோதிகளாக இருக்கிறாங்க, நபி அவர்களை விரட்டினவர்கள், அவர்கள் நபி அவங்களுக்கு தூது அனுப்புறாங்க, நாங்க கஷ்டத்துல இருக்கிறோம், உங்களோட குடும்பத்தை சேர்ந்தவங்க தான், எங்களுக்கு உதவி செய்யுங்கன்ற போல அதை கூட ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் பொருட்படுத்தாம உதவி செஞ்சிருக்கிறாங்க. அதனால மனிதாபிமான அடிப்படையில உதவி செய்யறது தான் எங்களோட மார்க்கத்துடைய அடிப்படை. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அந்த சுன்னத்தை தான் எங்களுக்கு வழிநடத்தி இருக்கிறாங்க. ஆக ஒன்று ஜம்மியா அதனுடைய வழிகாட்டல், ஃபெடரேஷன் மற்ற மற்ற நிறுவனங்கள் அவர்களுடைய வழிகாட்டல், மூணாவது மர்கஸும் ஒரு பாரிய மனித வளங்களோட தன்னுடைய பணத்தோட நீங்க ஃபீல்டுக்கு இறங்கி இந்த விஷயத்துல ஈடுபடுங்கன்றதை உற்சாகப்படுத்தி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 115 மர்கஸுகள், ஜுமராத் நடக்கூடிய 90 இடங்கள், 15 ஜோன்கள் என்று மக்கள் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அனுப்பக்கூடிய ஜமாத்துகளை, இது எங்கட பொறுப்பு ஒன்று இருக்குது. எல்லாரும் நாங்க இதை வழிகாட்டுறோம் ஜெமியாவூடாகவும். என்னன்னா எப்படி வரும் யூட்டிலைஸ் பண்ணணும், எப்படி வரும் பயன்படுத்திக் கொள்ளணும். போகக்கூடியவர்கள் சில வேலைகளை செய்யணும். ஒன்னாவது சுத்தப்படுத்துற வேலை மஸ்ஜிதை. நீங்க முதலாவது மஸ்ஜிதை சுத்தப்படுத்துங்க. அப்பதான் உங்க மஸ்ஜிதில் இருக்கலாம், அந்த வேலை செய்யலாம். அடுத்தது ஊர்களை அந்த ஊர் மக்களோட மஷூரா செஞ்சு யார் யார் நியமிக்கப்பட்டிருக்கிறார்களோ, ஒரு சென்டர் ஒன்று சரியாக இயங்காட்டி அந்த சென்டரை சரிப்படுத்துறது எங்களோட ஆக முக்கியமான ஒரு அமலாக இருக்குது. அதை நீங்க கட்டாயம் செஞ்சு கொள்ளணும். சென்டர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து செய்யணும். கண்டி ஒரு சென்டர் அமைச்சிருக்கிறாங்க, கெலியோய் ஒரு சென்டர் அமைச்சிருக்கிறாங்க, ஒவ்வொரு இதுக்கும் பொறுப்புதாரிகளை போட்டிருக்கிறாங்க. அப்ப அந்த கொலன்னா ஒரு சென்டர் அமைச்சிருக்கிறாங்க. அந்த முக்கியஸ்தர்களோட மஷூரா செய்யாம உங்களோட காரியங்களை செய்யாதீங்க. அது வீணான சந்தேகங்களையும் வீணான ஒரு கருத்து வேற்றுமை ஏற்படுத்தும். அதனால அவங்க லீடர்ஷிப் கொடுக்கக்குள்ள கொலனாவுக்கு யார் வந்தா ரெண்டு பேர் இருக்கிறாங்க, பொறுப்புதாரிகள் இருக்கிறாங்க, அவங்களோட பேசுங்க. பேசி அமர்ந்து விஷயங்களை அழகாக பகிர்ந்துக்கோங்க. நாங்களும் என்ன செய்யணும், எங்கள்கிட்ட கூடுதலாக வந்தா கஷ்டமான பகுதிகளுக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க, அவங்கள்ட்ட போகல தெரியாத காரணத்தினால அதை நாங்க செய்யறது மிச்சம் அவசியம்.